ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என் கண்ணியத்துக்குரிய என் சகோதர சகோதரிகளே, இந்த Hadees ஐ கொஞ்சம் செவிமடுத்து கேளுங்கள். இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டிய மிக பெரிய Allah வுடைய தீனுடைய செயல்பாடு இது. இந்த Hadees ஐ கவனத்தோடு கேளுங்கள், கவனத்தோடு கேளுங்கள். எனக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அஹப்புன் நாஸி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ். மனிதர்களில் Allah விற்கு நேசத்திற்குரியவர்கள் மனிதர்களுக்கு பலனுள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள். Muslim களுக்கு மட்டுமல்ல, லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் பலனுள்ளவனாக யார் வாழ்வானோ இவன்தான் Allah விடத்திலே விருப்பத்திற்குரியவன். Allah அக்பர்.